உலகின் மிகப்பெரிய பாலைவனம் எந்த கண்டத்தில் உள்ளது? Option A Africa, B Asia, C வட அமெரிக்கா, டி தென் அமெரிக்கா. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆப்பிரிக்கா. ஐந்து கடல்களின் நாடு என்று அழைக்கப்படுவது எது? Option A Egypt, B New Zealand, C India, D then America. சரியான விடை ஆப்ஷன் ஏ எகிப்து. எந்த நாட்டை தெற்கு பிரிட்டன் என்று அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ then America, B New Zealand, C Malaysia, D Canada. சரியான விடை ஆப்ஷன் பி நியூசிலாந்து. எந்த நாடு இந்தியாவிற்கு முதன் முதலாக யுரேனியம் தருவதாக அறிவித்தது? Option A Thailand, B France, C America, D Australia. சரியான விடை ஆப்ஷன் டி ஆஸ்திரேலியா. எந்த நாட்டின் பிரதமராக மரியோ மண்டி என்பவர் பதவியேற்றுள்ளார்? Option A France, B Monaco, C Italy, D Spain. சரியான விடை ஆப்ஷன் சி இத்தாலி. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் என்ரான் மின் திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது? Option A Maharashtra, B Jammu Kashmir, C Rajasthan, D Odisha. சரியான விடை ஆப்ஷன் ஏ மகாராஷ்டிரா. பால் உற்பத்தியில் உலகிலேயே முதலிடம் வகிக்கும் நாடு எது? Option A Canada, B New Zealand, C India, D England.
சரியான விடை ஆப்ஷன் சி இந்தியா. கியாட் என்பது எந்த நாட்டின் நாணயம்? Option A London, B America, C Denmark, D Myanmar. சரியான விடை ஆப்ஷன் டி மியான்மார். உலகின் மிக உயரமான நகரம் எது? ஆப்ஷன் ஏ நேபாளம், பி வான்சுவான், C Berlin, D Tibet. சரியான விடை ஆப்ஷன் பி வான்சுவான். நரிமணம் எண்ணெய் கிணறு அமைந்துள்ள இடம் எது? Option A Thamirabarani delta, B Krishna delta, C Godavari delta, D Kaveri delta. சரியான விடை ஆப்ஷன் டி காவேரி டெல்டா. சணல் அதிகம் ஏற்றுமதி விளைவிக்கும் மாநிலம் எது? ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு, பி மேற்கு வங்காளம், சி பீகார், டி கொல்கத்தா. சரியான விடை ஆப்ஷன் பி மேற்கு வங்காளம். நிலக்கரியில் உற்பத்தியில் முன்னிலையில் வகிக்கும் மாநிலம் எது? Option A Tamil Nadu, option B Mumbai, option C Bihar, D Punjab. சரியான விடை ஆப்ஷன் சி பீகார். எந்த நாடு அதிகம் தங்கம் உற்பத்தி செய்கிறது? ஆப்ஷன் ஏ then America, B America, C Australia, D Dubai. சரியான விடை ஆப்ஷன் ஏ தென் அமெரிக்கா. பழுப்பு நிற நிலக்கரியை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கும் மாநிலம் எது? Option A Mumbai, B Karnataka, C Delhi, D Tamil Nadu.
சரியான விடை ஆப்ஷன் டி தமிழ்நாடு. மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் உள்ள இடம் எது? Option A Mumbai, B Chennai, C Hyderabad, D Kolkata. சரியான விடை ஆப்ஷன் பி சென்னை. இந்தியாவை சுற்றி அமைந்துள்ள நாடுகளின் மிகச்சிறிய நாடு எது? Option A Ilangai, B Bhutan, C Vangaladesam, D Nepal. சரியான விடை ஆப்ஷன் பி பூடான். நிலக்கரி உற்பத்தியில் முன்னிலை வகிக்கும் மாநிலம் எது? Option A Punjab, B Bihar, C Mumbai, D Tamil Nadu. சரியான விடை ஆப்ஷன் டி தமிழ்நாடு. எந்த நாடு மாம்பழத்தின் பிறப்பிடமாக கூறப்படுகிறது? Option A China, B Vangaladesam, C London, D India. சரியான விடை ஆப்ஷன் டி இந்தியா. முதன் முதலில் நினைவு அஞ்சல் தாளை வெளியிட்ட நாடு எது? Option A Peru, B Brazil, C Venezuela, D Paraguay. சரியான விடை ஆப்ஷன் ஏ பெரு.